நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்க போகிறது. சரிங்களா? இருந்தாலும் இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திடீரென்று ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் கூட இன்னைக்கு இருக்கலாம். கொஞ்சம் காத்து கவனமாக இருங்க. அதே நேரத்தில் தாய்க்கும் மனைவிக்கும் இடையே நடக்கக்கூடிய சிறு சிறு சண்டைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இன்னைக்கு மாதாக்காரங்கன்னு சொல்லக்கூடிய அட்டமாதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சமாக இருக்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் மனக்குழப்பங்களும் பொருளாதார செலவுகளுமே இன்னைக்கு தாயின் அடிப்படையில் ஏற்படணுங்கிறது விதி. இருந்தாலும் எதுவுமே எல்லை மீறாது, மிகப்பெரிய தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் கவனமாக தனுசு ராசிக்காரங்க இருக்கணும். அதே நேரத்தில் நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். சரிங்களா? அதன் மூலமாக இன்னைக்கு உங்களால் வந்து எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுக்க முடியும். மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். குடும்பத்துக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், தெளிவான முடிவில்லாத ஒரு சூழல் அல்லது பயம், பதட்டம் போன்ற விஷயங்களை இன்றைக்கி ஓடி போயிடும். மனசு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். சரிங்களா? வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய கௌரவம் வந்து உயரும். நல்ல முறையில் நீங்கள் வேலை செய்வீங்க. உங்களோட உழைப்பை பார்த்து உங்கள் உயரதிகாரிகளே வந்து உங்களை பாராட்டுவாங்க. சரிங்களா? அதே போல் திடீர் சில பேருக்கு திடீரென்று வரக்கூடிய பண வரவு உண்டு. அதிர்ஷ்டத்தின் அடிப்படையிலான சில விஷயங்களை உங்களுக்கு பண வரவுலாம் உண்டு, லாபங்கள் உண்டு. இன்றைக்கி எந்த ஒரு பொருளை வாங்கினீங்கனாலுமே அந்த பொருள் வந்து உங்களுக்கு எதிர்காலத்தில் லாபமாக மாறும். அதனால் வந்து இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பராக தான் இருக்க போகிறது. அதே நேரத்தில் நான் சொன்ன அந்த தாயின் அடிப்படையிலான குறைகளை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி சிவன் பார்வதி தேவியாரை வந்து நீங்கள் கும்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே சூரிய நமஸ்காரம் செய்தீங்க அப்படின்னா இன்னும் இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.